ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்கிய பிறகு அதை விற்றவருக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்த Ilayaraja ஒரு மோசடிக்காரர். எப்பொழுது இவருக்கு இசை உருவாக்க வேண்டும் என்று எண்ணம் வருதோ அப்போ அங்கே போய் இசையை உருவாக்குவார். பிரசாத் நிறுவனம் கொடுத்த உரிமை. இவர் என்னங்கிறாரு, அந்த அறை எனக்கு சொந்தமானது, காலி பண்ண முடியாதுங்கிறார். உனக்கு எப்படி நீ காலி பண்ண முடியாதுன்னு நீ எப்படி சொல்கிற? உனக்கு என்ன உரிமை? உனக்கு ஏதாவது எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாங்களா? உனக்கு ஏதாவது விற்றுவிட்டாங்களா? இல்லை உனக்கு ஏதாவது லீஸு கொடுத்தாங்களா? நீதிமன்றத்தின் ஆணையோடு போய் அந்த இவர் பூட்டி வச்ச பூட்டை உடைச்சு இவருடைய தபேலா கிபேலா இந்த கருவிகளை பூரா அவன் எடுத்து தெருவில் போட்டு போயிட்டான்.
இசை கருவிகள் எல்லாத்தையும்
யார்? Ilayaraja. மனசாட்சியோடு கேட்குறேன், உனக்கு ஒரு செலவுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, உனக்கு விமான டிக்கெட் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க, பாதிரியாரை கேட்காமலே நீ விற்று விட்டாய், வழக்கு போடிய மேலே. இவர் பாடிய பாடல்களுக்கு பூரா, இசையமைத்ததுக்கு பூரா லட்சங்களை கோடிகளை வாங்கிட்டார். எதையுமே இலவசமாக அவர் இசையே அமைக்கலை. மோசடி மன்னன் Ilayaraja மோசடியெல்லாம் பண்ண மாட்டாரியா, அவர் ஒரு Isaignani. கழுத்தில் உத்தராட்ச கட்ட கொட்டை போட்டிருக்காரு. உனக்கு பணம் கொடுத்தாச்சியா, உன்னுடைய உரிமையே கிடையாது, உரிமையே கோர முடியாது. இப்படி எந்த ஆவணங்களும் அந்த தயாரிப்பாளர் பதிவு செய்யலை. இவர்களெல்லாம் பரமசிவனைப் போல எந்த தவறும் பண்ண மாட்டாங்க நம்பினதனுடைய விளைவு இன்று இந்த சோனி நிறுவனத்திற்கு வக்கீல் நோட்டீஸ் போடுது.
அவங்க எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்கன்னு இவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அர்த்தம் சார்?
எனக்கு அதில் பங்கு கொடு, எனக்கு அதில் பாதியை கொடு.
music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காப்பிரைட்ஸும் இளையராஜாவும் பிரிக்கவே முடியாது அப்படிதான் சொல்லணும். அவர் நிறைய பாடல்களுக்கு காப்பிரைட்ஸ் கேட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக குட் பேட் அக்லி படத்துக்கும் வழக்கு போட்டிருந்தாரு. அதன்படி பாடல்கள் நீக்கிட்டாங்க. இப்போ அந்த பாடல்கள் எல்லாமே சோனி நிறுவனத்திடம் இருந்து தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ சோனி நிறுவனத்தின் மீதுமே வழக்கு போட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் அவருக்கு சொந்தமானது தான் பாடல்கள், இசை, நடிப்பு, சிரிப்பு அத்தனைக்கும் சொந்தக்காரர் தான் அந்த பட தயாரிப்பாளர். அவர் அந்த பட தயாரிப்பாளர் அத்தனைக்கும் விலை கொடுத்துட்றார். அத்தனைக்கும் விலை கொடுத்துறார்.
விலை கொடுத்தார்
அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யார் உரிமை கொண்டாடினா கொண்டாடுவார்கள்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். ஏன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அந்த படத்தினுடைய அத்தனை காப்பி உரிமைகளுக்கு அத்தனைக்குமே அவர் ஒரு தொகையை கொடுத்துட்றார். ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்கிய பிறகு அதை விற்றவருக்கு எந்த உரிமையும் இல்லை, வாங்கியவருக்கு தான் உரிமை இருக்குது. ஏன்னா அவர் ஒரு தொகை கொடுத்து வாங்குறார் இல்லையா? தொகை கொடுத்து வாங்கியவரிடம் மீண்டும் உரிமை கொண்டாடுவது நீங்கள் சட்டப்படி தவறு மட்டுமல்ல, மனிதாபிமானத்திற்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாது. இந்த இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் இந்த இளையராஜா ஒரு மோசடிக்காரர். எப்படி மோசடிக்காரர்னா, நான் உதாரணங்களோடு சொல்கிறேன். அது நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, நான் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு தயார். பிரசாத் லேபில் இவருடைய இசையை இசைப்பதற்கான ஒரு இடத்தை அவர்கள் கொடுக்குறாங்க. அந்த இடம் யாருக்கு சொந்தமானது?
பிரசாத் லேப்.
பிரசாத் லேபுக்கு சொந்தமானது. அந்த அறைக்கு உன்னை ஒரு வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா பிரசாத் லேபை இலவசமாக கொடுத்துருக்கணும். ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் இப்படி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பிரசாத் நிறுவனம் இவருக்கு அந்த அறையை, விசாலமான அறையை, எப்பொழுது இவருக்கு இசை உருவாக்க வேண்டும் என்று எண்ணம் வருதோ அப்போ அங்கே போய் இசையை உருவாக்குவார். இதுதான் அவருக்கு பிரசாத் லேப், பிரசாத் நிறுவனம் கொடுத்த உரிமை. இவர் என்னங்கிறாரு, அந்த அறை எனக்கு சொந்தமானது, காலி பண்ண முடியாதுங்கிறார். அந்த
பட் ஆனால் அதற்கான வாடகை எல்லாம் தரல அவரு.
வாடகை கொடுத்தாலும் அவங்க காலி பண்ண சொன்னால் காலி பண்ணணுமா இல்லையா? ஆ, வாடகை கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, நிலம் யாருடையது?
கண்டிப்பா பிரசாத் லேப்
ஆ, இப்போ அங்கே காலி பண்ண முடியாதுங்கிறார். உடனே பிரசாத் நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போகுது. எனக்கு உனக்கு உள்ள உரிமையை நீ நீதிமன்றத்தில் நிரூபிங்கிறாங்க. நீதிமன்றம் உனக்கு எப்படி நீ காலி பண்ண முடியாதுன்னு நீ எப்படி சொல்கிற? உனக்கு என்ன உரிமை? உனக்கு ஏதாவது எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாங்களா? உனக்கு ஏதாவது விற்றுவிட்டாங்களா? இல்லை உனக்கு ஏதாவது லீஸு கொடுத்தாங்களா? நீ உரிமை கொண்டாடுவதற்கான என்ன உனக்கு தகுதி இருக்குது, அதை நீதிமன்றத்தில் நிரூபிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை. நீதிமன்றம் என்ன பண்ணுது, ஒரு காலக்கெடுவை கொடுத்து வெளியேறுங்கிறாங்க. அப்போ வெளியேறல. பிரசாத் நிறுவனம் நீதிமன்றத்துக்கு, ஐயா நீங்கள் சொன்ன தவணையெல்லாம் பார்த்துட்டு ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நின்னோம் ஐயா, இன்னும் அவர் காலி பண்ண மாட்டேங்கிறார். நீதிமன்றம் அதை உடைத்து வெளியேற்றுங்கன்னு ஒரு உத்தரவு போடுது. நீதிமன்றத்தின் ஆணையோடு போய் அந்த இவர் பூட்டி வச்ச பூட்டை உடைச்சு இவருடைய தபேலா கிபேலா இந்த கருவிகளை பூரா அவன் எடுத்து தெருவில் போட்டு போயிட்டான்.
இசை கருவிகள் எல்லாத்தையும்
யார்? நீங்கள் அந்த காம்பவுண்ட் இருக்குல்ல, காம்பவுண்டை விட்டு என்ன இருக்குது? சாக்கடை இருக்குது. அது பக்கத்தில் வச்சுட்டு போயிட்டான். யார்?
பிரசாத் லேப் உரிமையாளர்.
அவன் சட்டப்படி செஞ்சிட்டான். இவர் இவருடைய தபேலா எங்கே இருந்தது? முதல் நாள் நைட்டே உடச்சி கொண்டு தெருவில் வச்சுட்டு போயிட்டான். ஒரு நாள் பூரா எங்கே இருந்தது?
சாக்கடை கருவி,
சாக்கடைக்கு பக்கத்திலேயே இருந்தது. உன்னுடைய இசையை கொண்டாடுகிற ரசிகர்கள் இந்த கருவி இருந்து இசைதான் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் போச்சு. ஆனால் உன்னுடைய இசை கருவி எங்கே இருந்தது?
சாக்கடை,
சாக்கடைக்கிட்ட இருந்து. அடுத்த நாள் காலையில் ஒரு ஆளை விட்டு எல்லாம் குட்டி யானையில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. இதுதான் Ilayaraja. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, பாதிரியார் ஜெகத் கஸ்பார். இந்த பாதிரியார் என்ன பண்ணுறாரு, தமிழ் மீது கொன்ற பற்று காரணமாக திருவாசகம், தேவாரம், திருக்குறள், பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்க்கணக்கு எல்லா தமிழ் சங்க இலக்கியங்களை பூரா இளையராஜாவை வச்சு சிம்புனி இசைத்து இளையராஜாவை பாட வச்சு தமிழருடைய வீடுகள் பூரா பூஜை அறை பூரா கொண்டு போய் சேர்த்தலாம்.
சங்க இலக்கிய
நாம் மறைந்தாலும் சரி இந்த இசை மறையாது. இதுக்காக இப்போ எல்லாம் நம்மால் பூரா என்ன பாடிட்டு இருக்கான்? இது சமஸ்கிருதத்தில் பாடிட்டு இருக்கான். ஆ கோயில் கட்டியவன் தமிழன், கோயிலை கும்பிடுறவன் தமிழன், உள்ளே இருக்கிறவன் யார்? தமிழின விரோதி பார்ப்பன கும்பல். அவன் நீசா தள்ளு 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 முட்டாத தொட்டு தள்ளி நில்லு. ஆ நீச பாச எதை சொல்கிறான்? தமிழுக்கு என்ன பேர்?
நீசபார்
நீச சாக்கடை பாசை அதுக்கு பேர். சமஸ்கிருதம் தான் தேவ மொழி. ஆ கும்பிடுறவன் தமிழன், கோயில் கட்டினவன் தமிழன், குடமுழுக்கு பண்ணுறவன் தமிழன், எல்லாம் தமிழன். அவள் போய் உட்காந்துக்குவான். இந்த பழக்கத்தை உடைப்பதற்காக அந்த தமிழ் பாதிரியார் கஸ்பர் என்ன பண்ணார்னா, பல கோடி உலகத் தமிழர்கள் பூரா கொட்டி கொடுக்குறான். கொட்டி கொடுத்து ஐம்பதுக்கு மேற்பட்ட இசை ஞானிகளை வைத்து அந்த சிம்பொனியை ரெக்கார்ட் ஆக்குறாரு. இது அவன் நியூயார்க்கு கூட்டிகிட்டு போகிறார். ஆ நியூயார்க்கு கூட்டிகிட்டு போய் அங்கே சோனியுடைய தலைமை நிறுவன தலைமை அலுவலகத்திலே வைத்து இந்த இசையாக்கப்பட்டது. அவன் மகன் கார்த்திக் ராஜாவும் நியூயார்க் போகிறார். அங்கு வைத்து இசையாக்கப்பட்டதை Ilayaraja மனசாட்சியோடு கேட்குறேன், உனக்கு ஒரு செலவுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, உனக்கு விமான டிக்கெட் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க, பாதிரியாரை கேட்காமலே நீ விட்டு விட்டாய். வழக்கு போடிய மேலே பாதிரியாரை நீ ஏமாத்திரியா, உன்னை பாதிரியார் ஏமாத்தினாரா, வழக்கு போடு, நான் வரேன் கோர்ட்டுக்கு. ஆ பாதிரியார் உன்னை ஏமாத்தினா நீ வழக்கு போட்டுக்கணுமா இல்லையா பாதிரியார் மேலே? ஆ இல்லை பாதிரியார் நீ ஏமாத்தினா அவர் உன் மேலே வழக்கு போட்டுக்கணுமா இல்லையா? யார் ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்கீங்க? யார் பிராடு, யார் ஏமாற்றுக்காரன், யார் மோசடிக்காரன்? இவர் தான் இந்த Ilayaraja. அப்போது இவருக்கு இவர் பாடிய பாடல்களுக்கு பூரா இசையமைத்ததுக்கு பூரா லட்சங்களை கோடிகளை வாங்கிட்டார். எதையுமே இலவசமாக அவர் இசையே அமைக்கலை. ஆனால் அவன் எக்கோ நிறுவனத்துக்கு விற்றுவிட்டான், இல்லை சோனி நிறுவனத்துக்கு விற்றுவிட்டான். இவ இவருக்கும் அதுக்குமான உறவே இல்லை. என்ன பண்ணிட்டான் இவர், இப்படியெல்லாம் திருப்பி கேட்க மாட்டாருன்னு எக்ரிமெண்ட்டு போடல. இதுதான் இங்கே நடந்த தப்பு. என்ன பண்ணா, ஆ உனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு அங்கேயே ஒரு கையெழுத்து வாங்கியிருந்தாலும் வேலை முடிஞ்சது.
அக்ரிமெண்ட் போடல.
இப்படியெல்லாம் இவர் மோசடி பண்ண மாட்டார், மோசடி மன்னன் Ilayaraja மோசடியெல்லாம் பண்ண மாட்டாரியா, அவர் ஒரு Isaignani. ஆ கழுத்தில் உத்தராட்ச கட்ட கொட்டை க போட்டிருக்காரு, இப்படியெல்லாம் பண்ண மாட்டாருன்னு இந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் எல்லாம் முடிஞ்சு போயிட்டான். முடிஞ்செல்லாம் தெருவுக்கு போய் எல்லாம் வடபழனி பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கிறான் பாதி தயாரிப்பாளர். நான் டெய்லி பார்க்குறேன். எங்கே படுத்து கிடக்கிறான்?
வடபழனி
வடபழனி பஸ் ஸ்டாண்டில் அருணாச்சலம் ரோட்டில் பாதி தயாரிப்பாளர் படுத்து கிடக்கிறான். ஆ நானும் நான் ஒரு நண்பர், நமக்கு ஒரு பிஆர்ஓ இருக்கார், அவரும் நானும் அந்த பாலாஜி பொண்ணு முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். ஒருத்தர் நடந்து போனார். எப்பா ஏதாவது கொஞ்சம் உதவி செய்யினார். யாருங்க அவருன்னு? இவர் தான் ஒரு பிரபல தயாரிப்பாளர், லட்சுமி ராய அறிமுகப்படுத்துறத இவர் தாங்கன்னார். நான் பார்த்தேன், இல்லையா செருப்பு இல்லாமல் நடந்து போயிட்டுருக்கார். செது இல்லாமல் பல தயாரிப்பாளர்களுடைய நிலைமை இதுதான், செருப்பு இல்லாமல் நடந்து போயிட்டுருக்கான். பாவம், இவர்களை வைத்து படம் எடுத்தும் பூரா, இவர்களை வைத்து இசை இசையமைத்தும் பூரா இப்படி தான் இருக்கான். ஆனால் எப்போவோ இசையமைத்ததை எனக்கு லீகல் வேணும், அவன் எழுதி வாங்காமல் விட்டுட்டான். உனக்கும் இந்த இசைக்கும் இத்தனை லட்சம் பணம் கொடுத்தாச்சு, இதுதான் வவுச்சர், இதுதான் எக்ரிமெண்ட்டு. அவன் செய்யலை, அந்த தயாரிப்பாளர் பூரா செய்யலை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஐம்பது வருடத்தில் ஆயிரம் தயாரிப்பாளர் காணாமலே போயிட்டான். இப்படி காணாமல் போனவனை மீட்டு கொண்டு வந்து கேஸ் போட முடியாது. அதனால தான் யார் மேலே கேஸ் போடுறாரு? சோனி நிறுவனத்தின் மீது. அவன் சோனிக்கு விற்றுட்டு போயிட்டான். இப்போ விற்றுட்டு போனதுங்க சோனி நிறுவனம் அந்த தயாரிப்பாளரிடமிருந்து வாங்கியிருக்கு. தயாரிப்பாளர் இளையராஜாட்டு எக்ரிமெண்ட் போடல. இதுதான் நடந்தது. இப்போ இது இவருக்கு என்ன ஆகிப்போச்சு? சாதகமாக சாதகமாக மாறிவிட்டது. பொருளுக்கு உடையவன் அந்த பொருளை இலவசமாக கொடுத்தால் மட்டும்தான் அவன் எக்காலத்திலும் உரிமை கோர முடியும். எக்காலத்திலையும் பிரசாத் லேபுக்கு அதுதான். பிரசாத் லேபு இருந்துட்டு போடான்னு விட்டுட்டான். வாடகை கொடுத்தியோ கொடுக்கலையோ அவனுக்கு தேவைப்படுகிற பொழுது காலி பண்ண சொல்கிறான், அதெல்லாம் காலி பண்ண முடியாது. தெருவில் தூக்கி போட்டு போயிட்டான். இதுதான் இப்போ அந்த சோனி நிறுவனத்தினுடைய கதையும் இதுதான். நீதிமன்றத்தில் இந்த தயாரிப்பாளர்களிடமிருந்து சோனி நிறுவனம் வாங்கியதற்கான தயாரிப்பாளர்கள் இளையராஜாவுக்கு கொடுத்த தொகைக்கான வவுச்சரோ எக்ரிமெண்ட்டோ, உனக்கு பணம் கொடுத்தாச்சியா, உன்னுடைய உரிமையே கிடையாது, உரிமையே கோர முடியாது. இப்படி எந்த ஆவணங்களும் அந்த தயாரிப்பாளர் பதிவு செய்யலை. இப்போ இந்த எக்கோ நிறுவனம் என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த த இளையராஜாவிடமிருந்து வாங்கிய ஒப்பந்தம் இனிமேல் நீ உரிமையே கோர முடியாது, இதற்கான தொகை லட்சங்களை கொடுத்தாச்சு, கோடிகளை கொடுத்தாச்சு, இதை சட்டபூர்வமாக பதிவு செய்திருந்தால் இப்போ இந்த ilaiyaraaja டு தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் டு எக்கோ கம்பெனி, சோனி கம்பெனிக்கு இந்த ஆவணங்கள் பேசியிருக்கு. இப்போ ஆவணங்களே இல்லை. தயாரிப்பாளர் அந்த காலத்தில் படம் ரிலீஸ் ஆனால் போதும், இவர்களெல்லாம் நாணயமானவர்கள், இசை ஞானிகள், உத்தராட்ச கொட்டையோடு இருக்கிறார்கள், காலிலே கட்டை, தலையிலே மொட்டை, காவி சட்டை, இவர்களெல்லாம் பரமசிவனைப் போல எந்த தவறும் பண்ண மாட்டாங்க நம்பினதனுடைய விளைவு இன்று இந்த சோனி நிறுவனத்திற்கு வக்கீல் நோட்டீஸ் போயிருக்கு.
இப்போ அது மட்டும் இல்லாம சோனி நிறுவனம் இந்த பாடல்கள் மூலியமா எவ்வளவு சம்பளம் சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்ற அறிக்கையும் தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம், அதான் இப்போ இவர் எந்த கம்பெனி கம்பெனிக்கும் பணம் வாங்கினதுக்கான வவுச்சர் யார்கிட்டையும் இல்லை. அந்த தயாரிப்பாளர் எங்கே இருக்கான்னே தெரியாது. எந்த தயாரிப்பாளர் எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இறந்து போயிட்டாங்க. ஜெயமுருகன் ஒரு தயாரிப்பாளர் இப்போ இப்போ தான் இந்த வருஷம் தான் இறந்தார். அருமையான பாடகர், இசையமைப்பாளர். அவரே திமுகவுக்கெல்லாம் பல பாடல்கள் எழுதி கொடுத்துருக்கார், இறந்துட்டார். இப்படி தான் பல விஷயங்கள் வந்து பல தயாரிப்பாளர்கள் நீங்கள் வறுமையிலையோ உடல் நலிவோ இறந்து போயிடறாங்க. அவர்கள் அவர்களிடமிருந்து இளையராஜாவிடமிருந்து எந்த ஒப்பந்தமோ எந்த ஆவணங்களும் இல்லாத நிலையில்தான் ilaiyaraaja உரிமை கோருகிறார். நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இது எங்கே யாருன்னு தெரியுதா?
அவங்க எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்கன்னு இவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அர்த்தம் சார்?
எனக்கு அதில் பங்கு கொடு, எனக்கு அதில் பாதியை கொடு. சம்பளம் வாங்கிறீங்களே, சம்பளம் கொடுத்து வாங்கினதுக்காகவோ சம்பளம் கொடுத்ததுக்காகவோ தயாரிப்பாளர்களும் இளையராஜாவும் எந்த ஒப்பந்தங்களும் ஆவணங்களும் இல்லை. அது கோர்ட்லேயும் கொடுக்க முடியாது. தயாரிப்பாளர்கிட்டருந்து சோனி நிறுவனம் வாங்கிட்டான், தயாரிப்பாளருக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் நீ
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இளையராஜா கேட்கறது பணம் கிடையாது, மரியாதை தான் சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அவரோட அறிக்கையை கேட்கறதுக்கான காரணம் என்னமா பாக்குறீங்க?
இல்லை என்ன எந்த என்ன வகையான மரியாதை? சோனி நிறுவனம் வருஷம் வருஷம் இவருக்கு விழா எடுக்கணுமா? சோனி நிறுவனம் வருஷம் வருஷம் இவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணணுமா? சோனி நிறுவனம் வருஷம் வருஷம் இவருக்கு மேஸ்டர் பட்டம் கொடுக்கணுமா? என்ன மரியாதை கொடுக்கணும்? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தாம்மா. ஆ பா தமிழ் பாதிரியார் கஸ்பார், ஜெகத் கஸ்பார் ஏமாற்றப்பட்டதும் தெரியும். ஆ அதே போல் பிரசாத் லேபு தூக்கி சாக்கடையில் போட்டதும் தெரியும். இதுதான் ஒரு பானை சோற்று இல்லை, ஒரு பானை சோறு ரெண்டு சோறு பதம். ஆ இருபது சோறு இப்படி தான் இருக்கும், ரெண்டாயிரம் சோறு இப்படி தான் இருக்கும். இதுதான் Isaignani.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.